Hi friends, இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி இது எப்படி பண்ணுறதுன்னா, பச்சை மிளகாய், கார்லிக், உப்பு, இஞ்சி கொஞ்சமாக பாருங்களேன், கொஞ்சம் தான் புளி எடுத்து வைக்கணும். அது ரெண்டு கொட்டை பாக்க அளவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு போதும். அதிகமாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. தேங்காவை இது மாதிரி கீனி நான் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ப்ரோட்டீனுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறோம். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக ஆனியன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அது அந்த ஆயிலே கொஞ்சம் பச்சை வாசனை போக ஃப்ரை ஆகட்டும். கார்லிக் ஃப்ரை ஆகும் பொழுது நம்ம இந்த இஞ்சியையும் அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை சேர்த்துருவோம். இதில் ரெண்டு மூணு கருவேப்பிலையை மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காந்தாமல் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம இதை எல்லாத்தையுமே ஒன்றாப்புலையே நம்ம வந்து மிக்சிக்கிட்டுற அளவுக்கு நமக்கு அழகாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஸ்டவ் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். இருக்கு. நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இப்போது நம்ம ஆனியன் கொஞ்சமாக பொடியாக நறுக்கி இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப இப்போவே பாருங்கள் திக்காகிற மாதிரி இருக்குல்ல. நீங்கள் கெட்டி சட்னியாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது வந்து சப்பாத்திக்கு, இந்த மாதிரி கெட்டி சட்னி சாப்பிட ஆசைப்படுறவங்க பூரிக்கு, சப்பாத்திக்கு, பஜ்ஜிக்கு, வடைக்கு, போண்டாவுக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போது மதுரை தண்ணி சட்னி அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாங்க வித்தியாசம். தண்ணி சட்னின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம லிக்விடாக அதை மாற்றுறோம், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணுறதில்ல. இப்போ பாருங்கள், இப்போ லிக்விட் ஆயிடுச்சா? இந்த மாதிரி நீங்கள் தண்ணி சட்னிங்கிறத நம்ம இப்படி போட்டு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நிறைய ஊற்றி சாப்பிட்லாம். அது நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு மாடலில் செஞ்சுருக்கோம். தண்ணி கலந்தால் தண்ணி சட்னி, கெட்டி சட்னி வேணுங்கிறவங்க இப்படி. ஓகேங்களா? பர்ஃபெக்டாக இருக்கும். பொங்கலுக்கு கூட இந்த மாதிரி சட்னி வச்சிங்கன்னா செம்ம டெம்டிங்காக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thank you friends. அடுத்த இருந்ததுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
Golden Samayal சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.